ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய 10வது ஸ்கந்தத்தில் இன்னைக்கு 13வது அத்தியாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். 13வது அத்தியாயம் என்ன, இதனுடைய தலைப்பு என்னன்றதை சொல்கிறதுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள் என்னன்றதை பார்ப்போம். என்ன கேட்டோம் போன தடவை? ஒரு அற்புதமான கேள்வியை பரீட்சித் மகாராஜ் கேட்டார் சுகதேவ கோஸ்வாமியிடம். என்ன கேள்வி அது? ஒரு வருடமாக அகாசுரனுடைய மரணத்தை பற்றி ஏன் யாருமே பேசவில்லை? இதுதான் கேள்வி. ஒரு வருடமாக ஏன் யாருமே பேசலை அப்படின்ற கேள்வியை அவர் கேட்ட உடனே சுகதேவ கோஸ்வாமிக்கு அவ்வளவு ஆனந்தம். வகுப்புல ஆசிரியருக்கு என்ன ஆனந்தம்? ஏதாவது ஒரு சிறுவன், ஒரு மாணவன் நல்ல கேள்வி கேட்டான் அப்படின்னா ரொம்ப ஆனந்தம் அடைவார் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர். அதே தான் இங்கேயும் நடந்தது. கேட்டுக்கொண்டிருக்கின்ற அந்த சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருடைய கேள்வியை பார்த்து சுகதேவ கோஸ்வாமிக்கு அவ்வளவு ஆனந்தம். சாதுக்கள் தான் இந்த மாதிரி கேள்வியை கேட்க முடியும். ஏன்னா சாதுக்களுக்கு தான் என்ன புரியும் அப்படின்னா, கிருஷ்ணருடைய லீலை எல்லாமே நித்திய நவ நவ்யமான. நித்திய நவநவ்யமானனா ஒவ்வொரு நாளும் கிருஷ்ணருடைய லீலையை கேட்கும்போது புது புது உணர்வுகள் சாதுக்களுக்கு தான் தோன்றுமா. இதே லீலையை வேறொரு நாள் கேட்டோம் அப்படின்னா நமக்கு வேறு விதமான சிந்தனைகள், வேறு விதமான நல்ல எண்ணங்கள் தோன்றும்ன்றதை சாஸ்திரம் சொல்லுகின்றது. நித்திய நவநவ்யமான ஒவ்வொரு நாளும் சாதுக்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கிருஷ்ணருடைய லீலைகளை கேட்டுக்கொண்டே இருந்தால் தோன்றும். பிரதிக்ஷணம் நவ்ய அச்சுதஸ்ய, பிரதிக்ஷணம் ஒவ்வொரு க்ஷணமும் அச்சுதனுடைய அந்த லீலையை கேட்கும்போது நமக்கு அப்படி நவநவ்யமான ரொம்ப அற்புதமான சிந்தனைகள் தோன்றும் அப்படின்ற விஷயத்தை இங்கே சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு சொல்றார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பரீட்சித் மகாராஜரே, உங்களுடைய கேள்வியினால் நான் பூரிப்பு அடைந்தேன், உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்லுகின்றேன். இந்த கேள்வி தான் போன வாரம் நம்ம முடிச்சிருந்தோம். எப்படி வந்து ஒரு வருடமா யாரும் பேசலை, இது எப்படி நடந்தது, அதுதான் பார்க்க போறோம். ஸோ ஒரு நாள் எப்பொழுதை போல கிருஷ்ணர் என்ன பண்றார், தன்னுடைய எல்லா சகாக்களையும் அழைத்து கொண்டு யமுனா நதிக்கரைக்கு வந்தாச்சு. யமுனா நதிக்கரையில் எல்லா மாடுகளும் மேய்ந்து கொண்டிருக்கு, இவரெல்லாம் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுதும் போல. இதான் எப்போதும் நடக்கிறது தானே, ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் என்னாச்சு, கிருஷ்ணர் என்ன சொல்றார் அப்படின்னா, மதியம் வந்தாச்சு நண்பர்களே, நம்ம வந்து மதிய உணவு எடுத்துக்கொள்வோமா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அழைக்கின்றார். எப்படி பாருங்களேன், அவ்வளவு பாக்கியம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து நமக்கு நேரமாகிவிட்டது, உங்கள் உடம்பை பார்த்து கொள்ள வேண்டும், நம்ம வந்து கண்டிப்பாக உணவு அருந்த வேண்டும், வாங்க எல்லாரும் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி பரம புருஷராகிய பரபிரம்மனாகிய பகவான் நம்மளை வந்து அழைத்தார்னா எவ்வளவு புண்ணியம் நம்ம பண்ணியிருக்கணும். அதை எங்க பண்றார் கிருஷ்ணர். அனைவரையும் என்ன சொல்றார் அப்படின்னா, வாங்க நமக்கு வந்து பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம், நம்ம வந்து உணவு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அனைவரையும் அழைக்கின்றார் பிரசாதம் சாப்பிடுவதற்காக, உணவு சாப்பிடுவதற்காக.
எல்லாரும் அமர்கின்றார்கள். எப்படி அப்படின்னா, அது எப்படி சொல்றாரு அப்படின்னா, சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் வந்து யமுனா நதிக்கரையில் அமர்ந்திருப்பது மேலிருந்து பார்க்கும்போது எப்படி இருந்ததா, ஒரு தாமரை இதழில் எப்படி அந்த தாமரை இதழில் நடுவில் இருக்குமோ அதே போல கிருஷ்ணர் அமர்ந்திருந்தாராம். நடுவில் அனைத்து சகாக்களும் அவர்களை அப்படியே மத்தியில் அப்படியே இருந்துவிட்டு எல்லாரும் சதுரமாக உட்கார்ந்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம். கிருஷ்ணஸ்ய விஸ்வக் புருராஜி மண்டலேர், விஸ்வக்னா அப்படியே முதிர்ந்த தாமரையை போல தெரிஞ்சார்களா எல்லாருமே, அங்கே அமர்ந்திருந்த எல்லாருமே. அப்போ என்ன பண்றார் கிருஷ்ணரும் வந்து தன்னுடைய இப்போ ஒவ்வொரு வீட்டிலிருந்து கொண்டு வந்த எல்லா பதார்த்தங்களையும் எடுத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு நபருக்கும் கிருஷ்ணர் மேலே இருக்கக்கூடிய ஒரு உறவு இருக்கு. அங்கே இருந்த எல்லா சிறுவர்களுக்கும் கிருஷ்ணர் மேலே ஒரு உறவு, ஒரு ஒரு ஜோக் சொல்லுவது, அல்லது அவரை வந்து இதை நிந்திப்பது, அவரை குற்றம் சொல்லுவது, அல்லது அவரை இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு வந்து அப்படியே வசைப்பாடுவது, இந்த மாதிரி ஒவ்வொரு விதம் யாரை செய்ய முடியும்? இன்னைக்கு பேரரசன் இருக்கான், அல்லது நாட்டை ஆளக்கூடிய அதிபதி இருக்கார், அவரை போய் நாம் குறை சொல்ல முடியுமா? குறை சொன்னால் நம்மளை வந்து உடனே சிறைச்சாலையில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி பரமபுருஷராய பகவானை குறை சொல்லக்கூடிய பாக்கியத்தை கூட இந்த குழந்தைகள் பெற்றிருந்தார்கள்ன்ற விஷயத்தை இங்கே பாகவதம் மறுபடியும் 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 சொல்லிக்கொண்டே வருது. என்ன காரணம்? அந்த வாய்ப்பு நமக்கும் இருக்கு. கிருஷ்ணருடன் விளையாடுவதற்கான வாய்ப்பு நமக்கும் இருக்கு. இதுதான் ஸ்ரீல பிரபுபாதர், இஸ்கானுடைய ஸ்தாபகாச்சாரியர் அடிக்கடி சொல்வார். என்ன சொல்வார் அப்படின்னா, ஒரு வாட்டி பிரபுபாதர்கிட்ட கேட்டாங்க, வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னன்னு கேட்டாங்க அவர்கிட்ட. வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னன்னு அவர்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னார் தெரியுமா? அவர் என்ன சொன்னார், எனக்கும் ஒரு நாள் கிருஷ்ணருடன் உட்கார்ந்து மதிய உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் எனக்கு கடந்தால் வாழ்க்கையுடைய குறிக்கோள் நிறைவடைந்து விட்டதுன்னு நினைக்கிறேன் அவர். எப்படி வந்து யமுனா நதிக்கரையில தினமும் உட்கார்ந்து கிருஷ்ணருடன் கிருஷ்ணனுடைய அந்த டிஃபன்ல இருந்து எடுத்து சாப்பிடக்கூடிய சாப்பாடு எவ்வளவு இனிமையாக இருக்கும்னு சொல்லக்கூடிய விஷயம் நமக்கெல்லாம் புரியவில்லையேன்னு ஸ்ரீல பிரபுபாதர் வருத்தம் அடைஞ்சார் அதை கேள்வி கேட்டதுக்கு அப்புறம். அப்ப இந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, உடனே கிருஷ்ணன் என்ன பண்றார், எல்லாம் உணவு அருந்தி கொண்டிருக்கின்றார்கள். அருந்து எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது என்னாச்சு அப்படின்னா, திடீர்னு அந்த எல்லா விதமான கன்றுக்குட்டிகளும் ரொம்ப தூரம் சென்று விட்டதா பார்க்கிறாங்க. கன்றுக்குட்டிகளை காணும். காணணும் எல்லாரும் முதல்ல கிருஷ்ணா கண்ணுக்குட்டியை காணும், கிருஷ்ணா கண்ணுக்குட்டியை காணும்னு உடனே என்ன வார்த்தை வருது? கிருஷ்ணான்ற வார்த்தை தான் வருது. இதுதான் வந்து உடனே சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த சிறார்களுக்கு முதல் சிந்தனை ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் முதல் சிந்தனை என்ன வருது? கிருஷ்ணன்ற நாமம் தான் வருது. நமக்கும் அதே மாதிரி அந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன பழக்கம்னா, நமக்கு ஆபத்து வரும்போது முதல்ல நாம் கூப்பிடக்கூடியது கிருஷ்ணருடைய நாமங்கள், பகவானுடைய நாமங்கள், பகவானிடம் சரணடையக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த சிறார்களுக்கு முதல் என்னப்பட்டது, என்னுடைய கன்றுக்குட்டிகளை காணும், எப்படி நான் வீட்டுக்கு செல்வது, வீட்டுக்கு சென்றால் என்னுடைய தந்தை தாயும் என்னை வந்து கடிந்து கொள்வார்கள், உடனே அதை கண்டுபிடிக்க வேண்டும்னு சொல்லி கிருஷ்ணரிடம் கிருஷ்ணா நீதான் காப்பாற்ற வேண்டும்னு கேட்கிறாங்க அவங்க.
உடனே கேட்கின்றார்கள். விச்சின்வான் பகவான் கிருஷ்ண சபாணி கவலையோ. என்ன பண்றாரா, அன்னைக்கு என்ன கொண்டு வந்திருந்தார் கிருஷ்ணர் சாப்பிடுவதற்கு தெரியுமா? என்ன கொண்டு வந்திருந்தார்? தயிர் சாதம் கொண்டு வந்திருந்தார். அந்த தயிர் சாதம் வீட்டிலிருந்து கொண்டு வந்திருக்கார் அவர் கிருஷ்ணர் சாப்பிடுவதற்கு. அந்த தயிர் சாதத்துக்கு மத்தியில் ஒரு ஊறுகாய் துண்டு வேற. என்ன பண்றாரு உடனே கையில கிருஷ்ணர் என்ன பகவான் கிருஷ்ணக விச்சின்வான் பகவான் கிருஷ்ணக, விச்சின்வான்னா எல்லாம் தெரிந்தவன், விச்சின்வான் பகவான் கிருஷ்ணக சபானி கவலையோ. அந்த சபானி கையில வந்து ஒரு கவலை, ஒரு கவலைனா அந்த கவலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கவலையோட அந்த சாதத்தினுடைய கவலை கையில் எடுத்துக்கொண்டு எந்திரிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்றும் பயப்படாதீர்கள், நான் போய் பார்த்து கொண்டு வரேன், இந்த கன்றுகள் எங்கே சென்று விட்டன நான் பார்த்து கொண்டு வரேன், நீங்கள் வந்து இங்கே அமர்ந்து உங்களுடைய மதிய உணவை எடுத்துக்கொண்டு இருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்க்கிறார். அவர் அப்போ இங்கே வந்து என்ன நடந்தது அப்படின்னா, 2-3 நாட்களுக்கு முன்னாடி தான் அகாசுரனை கொன்றிருக்கின்றார் கிருஷ்ணர். இந்த அகாசுரனுடைய வதம் நடக்கும்போது எல்லா தேவர்களும் எப்படி பூரிப்படைந்தார்களோ அதே மாதிரி பிரம்மதேவரும் பூரிப்படைந்தார். ஏன்னா அகாசுரனை மடிப்பதற்காக நிறைய போர்கள் நடந்தது, நிறைய தேவர்கள் பிரயத்னம் செய்தார்கள், ஆனால் அகாசுரனை மடிக்க முடியல. அப்போ அகாசுரனை மடிப்பதும் கிருஷ்ணனோட லீலையில் தான் நடக்க போகுதுன்றது பிரம்மாவுக்கு தெரியும். அப்போ பிரம்மதேவரும் வந்து பார்க்கின்றார், என்ன நடந்தது அந்த லீலையை பார்ப்போமேன்னு சொல்லி ஒரு ஆர்வத்துடன் வருகின்றார் அவர். அப்போ மாய சக்தியினுடைய தாக்குதலின் காரணமாக பிரம்மதேவருக்கு ஒரு அகங்காரம் வருகின்றது. என்ன அகங்காரம் அப்படின்னா, யார் இந்த சிறுவன்? அகாசுரனை அனைத்து விதமான தேவர்களும் கஷ்டப்பட்டு அழிக்க முடியவில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். ஒரு இடைச்சிறுவன், 5 வயது 6 வயது சிறுவன் போய் ஒன்றுமே நடக்காததை போல 5 நிமிடத்தில் இந்த அகாசுரனை மடித்து விட்டு வந்துட்டானே, யார் இந்த சிறுவன் அப்படின்ற ஒரு ஆதங்கம் ஏற்படுகின்றது பிரம்மதேவருக்கு. அப்ப இது சாஸ்திரம் என்ன சொல்கின்றது, நம்ம இதுல பாகவதத்துல பகவானினுடைய லீலைகளை இன்னும் அதிகப்படுத்துவதற்காக மாய சக்தி என்னப்பட்டதா பிரம்மதேவருக்கு ஒரு அகங்காரத்தை கொடுத்ததான். அவர் பிரம்மதேவர் நினைக்கிறார், நான் பெரியவனா இந்த இடைச்சிறுவன் பெரியவனான்னு பார்த்துருவோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதே பிரம்மதேவர் தான் இந்த 10வது ஸ்கந்தத்தினுடைய முதல் அத்தியாயத்தில் பார்த்தோம், போய் கிருஷ்ணரிடம் வணங்கினார், விஷ்ணுவிடம் வணங்கினார். கம்சனுடைய ஆபத்தான விஷயங்கள் நிறைய பண்ணி கொண்டிருக்கின்றான், மக்களை காப்பாற்றுவதற்கு நீங்களே வரணும்னு சொல்லி வினவியதே இந்த பிரம்மதேவர் தான். அப்போ அந்த பிரம்மதேவர் இன்னைக்கு என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இந்த கிருஷ்ணர் பெரியவரா நான் பெரியவரான்னு பார்த்துருவோன்னு சொல்லி அவருக்கு போர்க்களம் போடுவதை போல ஒரு சில விஷயங்களை செய்கின்றார். அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த கன்றுகள் எல்லாரையும் வந்து அபகரித்து கொண்டு இங்கே ஒளித்து வைத்துக்கின்றார் அவருடைய சக்தியின் காரணமாக. கிருஷ்ணர் தேடிக்கொண்டு செல்கிறார். இடது கையில அந்த தயிர் சாதம் ஊறுகாயினுடைய துண்டை எடுத்துக்கொண்டு சாப்பிட்டு கொண்டே செல்கின்றார், பார்த்து கொண்டே செல்கின்றார். எங்க இருக்கார், எங்க இருக்க கன்றுகள்னு பார்த்து கொண்டே செல்றார் அவர். எல்லா இடத்தையும் தேடியாச்சு, கன்றுகளை காணும். ஏன்னா கன்றுகளை காணுமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் வர்றாருங்க. வந்து பார்க்க அவர் யோசிக்கிறார், என்ன சொல்ல போறோம் விருந்தாவனத்துல, தாய் தந்தையரிடம் என்ன சொல்லுவோம், கன்று குட்டிகள் எல்லாத்தையும் காணும், என்ன போய் சொல்ல போறோம்னு உடனே யோசிக்கின்றார் கிருஷ்ணர். மறுபடியும் வந்து அதே இடத்துல யமுனை நதிக்கரையில் பார்க்கிறார், தன்னுடைய நண்பர்களையும் காணும்.
அங்கே அமர்ந்து உணவு அருந்தி கொண்டு விளையாடி கொண்டிருந்த நண்பர்களையும் காணோம். நண்பர்களையும் தொலைச்சாச்சு, கன்றுகளையும் தொலைச்சாச்சு. கிருஷ்ணர் தனி மரமாக நிற்கிறார். அங்க என்ன பண்ண போறான்னு தெரியல. அப்ப அவர் என்ன யோசிக்கிறார், எப்படி நான் விருந்தாவனத்துக்கு மறுபடியும் செல்வது? விருந்தாவனத்துக்கு சென்றால் என்ன நடக்கும் எனக்கு? நம்முடைய தாய் தந்தையர் என்ன யோசிப்பார்கள்? ததா கிருஷ்ணோ முதம் கர்த்தும் தன் மாத்திரநாம் த கஷ்யச்ச. அவர்கிட்ட என்ன சொல்ல போறோம் நம்ம? எப்படி நடந்ததுன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்ல போறோம்? எப்படி அவர்கள் எல்லாரையும் திருப்திப்படுத்துவது? அவருடைய அந்த எல்லா சிறுவர்களுடைய எல்லா தாய்களும் அழுவார்களே, பேராபத்துக்கு ஆழ்வார்கள், என்ன பண்ண போறோம் அப்படின்னு புரியாமல் கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டாராம் கிருஷ்ணர். அப்புறம் அவருக்கா தெரியாது, அவர்தான் வந்து என்ன அப்படின்னா எல்லாவற்றையும் ஏற்படுத்தியதே அவர்தான். இந்த பிரபஞ்சத்தை ஏற்படுத்தியவர், ஆத்மாக்களை ஏற்படுத்தியவர் அவர், எல்லாத்தையும் ஏற்படுத்தியவர் அவர். அவர் என்ன பண்றார், தன்னுடைய விரிவாக்க சக்தியின் காரணமாக என்ன பண்றார் அப்படின்னா, ஒவ்வொரு நபரும் எப்படி இருந்தாரோ, தன்னுடைய சகாக்கள் எப்படி இருந்தாங்களோ, அவர் என்ன அணிந்து கொண்டிருந்தார்களோ, எங்க மயில் தொகையை வைத்துக் கொண்டிருந்தார்களோ, அல்ல இடுப்பில் என்ன கட்டி கொண்டிருந்தார்களோ, அல்ல ஒவ்வொரு கன்றுக்குட்டிக்கும் எவ்வளவு மணிகள் இருந்ததோ, அதே மாதிரி எல்லா விதமான கன்றுகளாகவும் ஒவ்வொரு சகாக்களாகவும் அவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா தானே விரிவாக்கம் அடைகின்றார். வந்த கன்றுக்குட்டிகள் எல்லாம் மறுபடியும் வந்தாச்சு, வந்த சகாக்கள் எல்லாரும் மறுபடியும் வந்தாச்சு. அவருக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை அவர் விரிவாக்கம் அடைவதற்கு. ஏன்னா அவர் தான் வந்து முதல்ல நாம அவர்கிட்ட தான் வரோம் இல்லையா? பரஸ்ய சக்திர் பரஸ்ய பிராமணர் சக்திர். அந்த பரபிரம்மனுக்கு இல்லாத சக்தியா பரஸ்ய பிராமணர் சக்திர், அவனுக்கு இல்லாத சக்தியா? அப்ப எல்லாரும் வந்தாச்சு, எல்லாரையும் ஏற்படுத்திட்டார். மறுபடியும் அனைத்து நபர்களும் வந்தாச்சு, அனைத்து கண்ணுக்குட்டிகளும் வந்தாச்சு. இவர்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு சாயங்காலம் விருந்தாவனத்துக்கு அழைத்து கொண்டு வரார் கிருஷ்ணர். வந்த உடனே என்னாச்சு, கன்றுக்குட்டிகளெல்லாம் வந்து தன்னுடைய எல்லா விதமான மாட்டுக்குட்டிக்குள்ள ஓடிக்கொண்டு போய் எல்லாம் போயாச்சு. சிறுவர்கள் எல்லாரும் தன்னுடைய தாய் தந்தையரை பார்த்து செல்கின்றார்கள். தாய் தந்தையருக்கு அன்றைக்கு என்ன அப்படின்னா, அந்த அவருடைய சிறுவர்களை பார்த்த உடனே அன்னைக்கு பேரான்பம் அதிகமாக இருக்கா. அன்னைக்கு எப்பொழுதுமே தாய் தந்தையருக்கு தன்னுடைய 5 வயது 6 வயது குழந்தை மேல ஆனந்தம் அதிகமாக தான் இருக்கும், ஒரு பாசம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு மட்டும் அந்த ஆசையும் அந்த அதை என்ன சொல்லுவீங்க, அது பேர் இருக்கக்கூடிய அந்த பற்று பேர் பற்றாக மாறிவிட்டது, அதிகமான பற்றாக மாறிவிட்டது. அவர்களை பார்த்த உடனே அவர்களுக்கு வந்து ஏதாவது உனக்கு கொடுக்கணுமே, உங்களுக்கு ஏதாவது நான் வந்து உணவு அருந்தணுமேன்னு சொல்லி அவர்களை வந்து நிர்பந்தப்படுத்துகிறார்களாம். என்ன காரணம் அப்படின்னா, வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபனும் கிருஷ்ணனுடைய விரிவாக்கம். கிருஷ்ணரே தானாக வந்திருக்கின்றார் அவர். இந்த தாய்மார்களுக்கெல்லாம் எப்பொழுதும் ஒரு சிந்தனை இருந்ததாம், எப்படி யசோதாமாயி வந்து அந்த பரபிரம்மனாய கிருஷ்ணருக்கு எவ்வளவு அற்புதமாக உணவு வழங்குகின்றார், பால் கொடுக்கின்றார், அது நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையே அப்படின்னு யோசித்து கொண்டே இருந்தார்களாம். அதற்காக கிருஷ்ணன் இன்னைக்கு என்ன பண்றார், பிரம்மதேவருக்கும் ஒரு லீலையை புரிந்தாச்சு, அந்த தாய்மார்களுக்கும் அவருடைய வேண்டுதலை பூர்த்தி செஞ்சாச்சு. தானே என்ன பண்றார், குழந்தைகளாக அவர் வீட்டுக்குள்ள போறார், அவருடைய பாசத்தை அதிகரிக்கின்றார். அனைவரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, எவ்வளவு அற்புதமான விஷயம், இன்னைக்கு மட்டும் என்னுடைய குழந்தை அழகாக தெரிகின்றானே, இன்னைக்கு மட்டும் என் குழந்தை ரொம்ப அற்புதமாக இருக்கின்றானே அப்படின்னு ஒவ்வொரு தாயும் தந்தையும் பேரானந்தம் அடைந்தார்கள்ன்ற விஷயத்தை நாம் பார்க்கிறோம்.
கோ கோபினாம் மாத்திர சாஸ்மின் ஆஷித் ஸ்னேகா அதிகம் வினா, அவருடைய ஸ்நேகம் அதிகமாய்க்கொண்டே இருக்கு. ஸ்னேகா அதிகம் வினா புரோவத் ஆஷியேபி ஹரிஷ் தோக்தாய மாயையா இவா. இது ரொம்ப மாயையை போல தோன்றியது, என்ன நடக்குதுன்னே யாருக்கும் தெரியலையே. இதே குழந்தை தான் நேற்று இவ்வளவு அன்பு ஏற்படலை, ஆனால் இன்னைக்கு அவ்வளோ அன்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா அவ வந்திருக்கக்கூடிய வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய நபர் யாரு? பரபிரம்மனாகிய பகவானே தன்னுடைய மகனாக மகனுடைய ரூபத்தில் வீட்டுக்கு வந்திருக்காருன்னு அவங்களுக்கு தெரியல. ஆனாலும் அவர்களுடைய பேரானந்தத்தை கிருஷ்ணர் பூர்த்தி செய்தார் அப்படின்ற விஷயத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா.